வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். தனியார் துறை ஊழியர்களுக்கு அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. கோதுமை மாவின் விலை தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். 2024 உயர்தர பரீட்சைகள் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. கனடிய மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். தனியார் துறை ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க தனியார் முதலாளிகள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இதன்படி இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கி ரூபாய் 21,000 ரூபாய் 27,000ஆகவும் ஜனவரி 2026க்குள் ரூபாய் 30,000ஆகவும் உயர்த்த தனியார் முதலாளிகள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி கூறினார். பிரீமா மற்றும் செரண்டிப் நிறுவனங்கள் நாளை முதல் கோதுமை மாவின் விலையை குறைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளன. இதன்படி ஒரு கிலோ பிரீமா மற்றும் செரண்டிப் கோதுமை மாவின் விலை 10 ரூபாவினால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கோதுமை மாவின் விலை குறைப்பதனால் பேக்கரி உணவுப் பொருட்களின் விலை குறைக்கப்படும் என தான் நம்புவதாக செரண்டிப் மா ஆலையின் நிர்வாகி கலிங்க விஜயசேகர தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மானிய விலையில் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி அதிகரித்துள்ள வாழ்க்கை செலவை குறைப்பதற்கான மானிய நடவடிக்கையாக பண்டிகை காலத்திற்கான உணவு பொதி ஒன்றை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் இன்று இடம்பெறும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையிலேயே ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையின் பொறியியல் தொழில்நுட்ப பாடத்தின் நடைமுறை பரீட்சைக்கான திகதிகளை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நாளை மறுநாள் முதல் மார்ச் 29ஆம் தேதி வரை நாடு முழுவதும் 41 பரீட்சை நிலையங்களில் நடைமுறை பரீட்சைகள் இடம்பெறும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சைக்கான திகதி மற்றும் இடம் விண்ணப்பதாரரின் அனுமதி அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் எக்காரணம் கொண்டும் அறிவிக்கப்பட்ட திகதி இடம் மாற்றப்படாது என்று திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் விண்ணப்பதாரர்கள் பரீட்சை அனுமதி அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள திகதியில் திட்டமிட்ட நேரத்திற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னதாக வர வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை மூலம் இலங்கையின் அந்நிய செலாவணி வருவாய் கடந்த ஜனவரி மாதத்தில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதன்படி 362 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்வடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 34.5% அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தில் சுற்றுலாத்துறை வருமானம் 269 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்தது. அத்துடன் இந்த ஆண்டின் முதல் 44 நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் சில பகுதிகளில் கடுமையான குளிருடனான காலநிலை நிலவும் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மேற்கு கனடா மற்றும் அண்மித்த பகுதிகளில் இவ்வாறு கடுமையான குளிர் நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த தகவலை கனேடிய சுற்றாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி மறை 30 பாகை செல்சியஸ் முதல் மறை 50 பாகை செல்சியஸ் வரையில் கடுமையான குளிர் நீடிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. கல்கரி, எல்மோண்டன், ரெனினா, சஸ்காட்டூன், வின்னிபெக் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக விமான போக்குவரத்திற்கு பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா டொரண்டோவில் சில முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.